இப்ப மினாவுக்குள்ள நுழைகிறோம், மினாவுக்குள்ள நுழைகிறோம். ஆனா இன்ன இருக்கிற கூடாரங்கள் மினாவை சார்ந்தது அல்ல. மினாவுக்குள்ள நுழையில்லை, மினாவுடைய ஆரம்பம் இது. இது முஸ்தலிஃபா தான். இப்ப குறைஞ்ச ரேட்டு எடுத்துக்கு வாராக்கள் இப்படியான ஏரியாவில் உள்ள டெண்டை புக் பண்ணிருப்பாங்க. கூடிய ரேட் எடுத்துக்கு வாராக்கள் கல்லறிறது பக்கத்துல அந்த ஏரியாவில் எடுப்பாங்க. அப்ப இந்த ஏரியாவில் முஸ்தலிஃபாவில் பகல் நேரத்துல தங்கலாமா இரவு நேரத்துல தங்கலாமாண்டா மார்க்கத்துல அது கூடாது. முஸ்த மினாவில தான் தங்கணும். இராத்தரித்தல் மினாவில் மாத்திரம்தான் நடக்கக்கூடிய ஒரு இபாதத். பதினொன்று பனிரெண்டெல்லாம் மினாவில இரவு தரித்தல் என்ற சட்டம் இருக்கிறது. எனவே ஹாஜிமார்கள் இந்த பிரதேசத்திலையும் தங்குவாங்க. ஹுஜ்ஜாஜி தாஹில் உள்நாட்டிலிருந்து வரக்கூடிய ஹாஜிமார்களை எல்லாம் கொண்டாந்து பதினையாயிரம் இருபதாயிரம் ரியால் எடுத்து இந்த ஏரியாவில் போடுவார்கள். அரபிகள் கொண்டு வந்து செய்வார்கள். அந்த ஹஜ்ஜி குரூப் அவங்களும் செய்கிறது. அப்படியான கூடாரங்கள் தான் இந்த பிரதேசத்தில் இருக்குது. இனி வாரது இன்ஷா அல்லாஹ் ஒரிஜினல் மினா, ஒரிஜினல் மினா வரப்போகுது. ஒரிஜினல் மினா கூடாரங்கள் வந்துட்டு இதில் எல்லாம் இருக்கக்கூடிய கூடாரங்கள் மினாவுக்குரிய கூடாரங்கள். இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் காசு கூட கூட காசு கட்ட வேண்டியது வரும். மினாவுக்குள்ள இருக்கிறார்கள். மினாவுக்கு வழி என்றா சீப்பா கிடைச்சுன்னா அங்க என்னமோ ஒரு புள்ள இருக்கும். சீப்பா ஒரு பொருள் கிடைக்குன்னு சொன்னா அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் நீங்க நினைச்சு கொள்ளணும். இது ரயில்வே ஸ்டேஷன் மேலுக்கு நாங்க மினாவுக்கு கீழே நாங்க போய் கொண்டிருக்கிறோம். இப்ப மினாவுடைய கூடாரங்கள் சுபஹானல்லாஹ் பாருங்க எப்படி அடிச்சிருக்காங்க. இந்த போட்டோ பாருங்க, மினா ஸ்டாக் ஏரியா. இதுக்கு முன்னாலதான் மினா இருக்கு. ஆஹ் இஞ்சலாம் மினா மினா வந்துச்சு. இடது பக்கத்துல ஒரு முக்கியமான ஒரு இடம் இருக்குது, கவனிச்சு கொள்ளுங்க எல்லாரும். இடது பக்கங்களா கத்தி எடுத்து கழுத்துலாம் வச்சாங்க, அறுக்கல்ல. குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் இப்ராஹிமுக்கு இறக்குறான். யா இப்ராஹிம் சத்தத்த, நீ உண்மை பேசி விட்டாய், உண்மையை பேசிட்டாய், உண்மையை செஞ்சிட்டாய், கண்ட கனவு உண்மையாக நீ அதை செய்ய ஆரம்பித்து விட்டீர் என்று குர்ஆனில் அல்லாஹ் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொல்றான். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகனை அறுக்கிறதுக்கு கூட்டிக்கு வந்து கத்தியை எடுக்க எடுத்து அறுக்க ஆரம்பித்த இடம்தான் இப்ப வரப்போகுது. இடது பக்கம் நம்மட அடுப்பு கல் மாதிரி ஒரு உச்சி வழங்கும் இடம். அறுக்கல்ல, அறுக்கிறது கத்தி எடுத்தாங்க. அல்லாஹ் தாலா ஒரு ஆட்டை சொர்க்கத்திலிருந்து இறக்கி அந்த ஆட்டை நீங்க அறுத்து கொடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் நபிக்கு கட்டளையிட்டான். அதனாலதான் ஹாஜிமார்கள் பத்தாவது தினம் ஹதி என்று சொல்லுகின்ற குர்பான் கொடுக்கின்ற கடமை அதிலிருந்து தான் வந்துச்சு.
பார்த்துட்டீங்களா எல்லாரும்? Right, okay. இப்ப இந்த பாருங்க, முன்னுக்கு பெரிய பெரிய தூண்கள் நிறுத்தி வச்சிருக்கீங்களா? அது கல்லெறிகிற நேரத்தில் ஏதாவது ஆபத்துகள் ஏற்பட்டா ஹெலி வந்து அதில் வந்து இறங்கும். ஹெலி வந்து இறங்கும். காயப்பட்டார்கள் அப்படியான ஏதாவது நிலைமை ஏற்பட்டால் மக்களை பாதுகாக்கிறதுக்காக. இது மினாவில் நிற்க நாம. இதெல்லாம் மினாவுடைய கூடாரம். இதுகளுக்குள்ள நம்மளோட ஆட்சி மாதிரி தங்குது. மினாவில் தங்குறங்கிற கூடாரங்கள் தான் இதெல்லாம். மாஷா அல்லாஹ், மினாவை பாருங்க எப்படி இருக்கு. ஆ ஜமராத். ஆ இந்த பாருங்க, வலது பக்கம் பாருங்க ஆஜிமார், தெரிகிற இடங்கள் சைத்தான கல்லறிகிற இடம். இதெல்லாம் லிஃப்ட். ஆ இதெல்லாம் லிஃப்ட். உள்ளுக்கு போகணும் கல்லறிகிறதுக்கு. அங்கே போகல யாரும், யாருமே போக இல்லாது. கல்லறிகிற பிரதேசம் தான் நான் இருக்கிற பிரதேசம். மேலே போனால் தான் தெரியும் ரோட்ல. ஆ அந்த அந்த வெள்ளையா தெரியுது, வெள்ளை வெள்ளையா தெரியுதுல்லவா? அதுக்குள்ளால அந்த கல்லறிகிற சீத்தான கல்லறிகிற இடம் இருக்கு. மேலே தான் தெரியும் உங்களுக்கு நல்லா. இதெல்லாம் மினாவுடைய கூடாரங்கள். हाँ, दूसरा रास्ते पे जा रहे हैं। हाँ, रास्ता सही है ना? वही रूट है।
இது சேத்தான கல்லறிகிற மேல் மாடிக்கு போகிற வழி தான் இது. மேல் மாடிக்கு வந்து ஆட்கள் ஏறி போவாங்க மேலே. மூணு மாடி இருக்கு, மூணு நாலு மாடி இருக்குது. நாலாவது மாடி கல்லறிகிறதுக்கு இல்லை, ஏதாவது ஆபத்துன்னு சொன்னால் அவங்கள பாதுகாக்கிறதுக்குரிய இடம். இதெல்லாம் கல்லறிகிற நடந்து போகிறாக்கள் வழி தான் இது. எப்படி இருக்குன்னு பாருங்க, பெரிய பெரிய அட்டுகளும். இதோட மினாவுடைய இது முடிஞ்சு.